Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேற்று நாளை இந்த பகுதியில் டைரக்டர் maniratnam சார் அவரோட லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் இப்போ வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஒரு முறை அவர் வீட்டில் வந்து குண்டு வெடிச்சது அப்படிங்கிற செய்தியை வந்து நீங்கள் எல்லாம் பத்திரிகையில் வந்து படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சம்பவத்தை பற்றி தான் நான் இப்போ வந்து உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து aasai அப்படிங்கிற படத்தில் வந்து director vasanth சாரோட கோ டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணேன். அந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து maniratnam சார் தான். அவருடைய ஆலயம் சினிமா தான் வந்து அந்த படத்தை வந்து தயாரிச்சு. அப்ப அவருடைய ஆஃபீஸும் இந்த aasai படத்தோட ஆஃபீஸும் ஒரே கட்டடத்துல தான் இருந்தது. ஆழ்வார்பேட்டையில வந்து சீத்தம்மாள் காலனியில தான் வந்து அந்த அலுவலகம் இருந்தது. ஒரு பழைய பில்டிங் தான் அது. அங்கதான் இந்த ரெண்டு படத்தோட ப்ரொடக்ஷனும் மணிசாரோட படங்களோட ப்ரொடக்ஷனும் நம்ம aasai படத்தோட ப்ரொடக்ஷனும் வந்து ஒன்றா நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து நாங்கள் aasai படம் ஆரம்பிக்கிற டைம்ல வந்து அவர் வந்து பம்பாய் படம் வந்து முடிச்சு ரிலீஸ் பண்ணிட்டார். ரிலீஸ் பண்ணி அது ஒரு மதம் சார்ந்த ஒரு படம் அப்படிங்கிறதுனால அதை பற்றியான கான்ட்ரவர்சிகள் அது இதெல்லாம் நிறைய செய்திகள் வந்து பத்திரிகையில் அடிபட்டுக்கிட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவர் வீட்டில் வந்து அந்த ஒரு நாள் வந்து குண்டு வெடிச்சுது அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் அதை பற்றி தான் நான் இப்போ உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா அப்போ நான் இருந்தேன் அங்கே, அதனால அதை பற்றி எனக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து அப்போ அந்த சீத்தம்மாள் காலனியில இருந்த அந்த ஆலயம் சினிமா ஆஃபீஸில் வந்து டெய்லி ஃபோன் வரும். ஏன்னா அப்போ வந்து செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் தான். டெய்லி ஃபோன் வரும். ஏதோ ஒரு ஃபோன் வரும், எடுத்து யார் இருக்கமோ எடுத்து காதில் வச்சாக்கா இன்னைக்கு வந்து உங்க ஆஃபீஸில் வந்து குண்டு வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், இது என்னடா இது வம்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருப்போம். ஆனால் வெடிக்காது, அதாவது ஏதோ யாரோ வந்து ஒரு த்ரெட்டனிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். இப்படி அடிக்கடி ஃபோன் வந்துட்டு இருக்கிறதும் அதை வந்து நாங்கள் மணி சாருக்கு வந்து தெரியப்படுத்திடுவோம். அவர் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டார், விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். அவர் மாடியில் அவருக்கு ரூம் இருக்கு, அவர் போய் எழுதுவார், அவர் வேலைகளை வந்து அவர் பார்த்துட்டு இருப்பார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. எடுத்தாக்கா இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கன்ஃபார்மாக குண்டு வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வச்சுட்டான். பத்தரை மணிக்கு வந்து இந்த ஃபோன் வருது. இப்போ எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து உதவி இயக்குநர்கள் தான், அது வந்து அவரோட உதவி இயக்குனர் கூட இல்லை, அவர் தயாரிக்கிற படத்துல வசந்த் சார்ட்ட நம்ம வந்து உதவி உதவி இயக்குநர்களா வந்து இருக்கோம். பெரும் கனவுகளோட வாழ்ற ஆட்கள் ரொம்ப. ஒரு எதுக்கோ ஏதோ நடக்க போய் நம்ம லைஃப் அல்பாயுசுல போயிடக்கூடாது இல்லையா, அந்த ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோட நாங்க இருக்கிறோம். ஆபீஸ்ல அதை பத்தி நாங்க எல்லாரும் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிறோம். நே அந்த மாதிரி ஃபோன் வந்திருக்கான்னு சரி மணி சாருக்கு தகவலை சொல்லிடலாம் அப்படின்னா மணி சாருக்கு வந்து சொன்னோம், இந்த மாதிரி சார் இந்த மாதிரி ஃபோன் வந்திருக்கு அப்படின்னோன்னா அவரு வழக்கம் போல அப்படியா அப்படின்னு கேட்டாரு. கேட்டுட்டு சரி ஆபீஸ் ஃபுல்லா ஒரு தடவை தேடி பார்த்துருங்களேன், ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் இருக்கான்னு ஒரு தடவை நீங்களே எல்லாரும் பார்த்துருங்க அப்படின்னு எல்லாம் பரபரப்பா ஆளுக்கு ஒரு ரூம்ல போட்டு தேடி பார்க்குறோம். ஒவ்வொரு பொருளை எடுத்து பார்க்குறோம். சந்தேகப்படும்படியான எந்த ஒரு பொருளும் வந்து இல்லை. ஆனாலும் பயம் வந்து மனசுக்குள்ள இருக்கு. என்னாச்சு அப்படின்னாக்கா வந்து ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி ஆகும்போது ஆஃபீஸில் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜரு, கேஷியரு, மற்ற ஸ்டாஃப்ஸு எல்லாருமே அப்படியே நைஸாக கலந்துக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் இந்த மாதிரி நூன் ஷோக்கு டிக்கெட் எடுத்திருக்கிறேன், நான் கிளம்புறேன், படம் போய் படம் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதாவது குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற மாதிரி அந்த பயத்தை வெளியில காட்டிக்காம நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஒருத்தர் நைஸாக கலந்துக்கிட்டு போறாரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். கேஷியர் வந்து, இப்போ நான் வந்து கோயிலுக்கு போகணும்பா, சாய்பாபா கோயிலுக்கு, நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கலந்துக்கிட்டாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு நைஸா விலகி போயிட்டாங்க. இங்க மிஞ்சி இருக்கிறது பாத்தீங்கன்னா நாங்க நாலு பேர். யாரு நாலு பேர் அப்படின்னா, நானு படத்தோட கோ டைரக்டர், எனக்கு கீழே வேலை பார்த்த ஒரு மாரிமுத்து, நடிகர் மாரிமுத்து இறந்து போயிட்டார் இல்லையா, அவர் அப்ப அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து ராஜகுமார்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுக்கப்புறம் sj suryah, அவர் அந்த aasai படத்துல கடைசி அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணார். நாங்க நாலு பேர் தான் உட்காந்துருக்கோம். ஆபீஸ்ல ஒருத்தரை கூட காணோம். இப்ப நாங்க நாலு பேரும் பாக்குறோம், மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ பன்னெண்டரை மணிக்கு வந்து வெடிக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னு எங்களுக்குள்ள பயம். என்ன அது, ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு நைஸா எஸ்கேப் ஆயிட்டாங்க, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு பன்னெண்டே காலாச்சு. கொஞ்சம் எங்களுக்கே பயம் எடுக்க ஆரம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன டிசைட் பண்ணோம்னா, எதுக்கும் நம்ம பில்டிங்க்கு வெளியில போய் நின்னுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து தெரு முனையில, அதாவது ஒருவேளை வெடிச்சு செதறினா கூட அதுல ஒரு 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 சின்ன செங்கல்ல கூட நம்ம மேல வந்து விழுந்துடக்கூடாத ஒரு தூரம் இருக்கு இல்லையா, அந்த தூரத்துல போய் நின்றுட்டோம். தெருமுனையில நின்றுட்டோம். நின்றுட்டோம் அந்த பில்டிங்கையே நாலு பேரும் பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். அப்ப வசந்த் சார் கார்ல வந்தாரு. அவர் வழக்கமா ஆபீஸுக்கு வர்ற மாதிரி வந்தார். வந்தோடனே ஏன் எல்லாம் இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. இல்லை சார், பன்னெண்டரை மணிக்கு குண்டு வெடிக்க போகுதுன்னு சொன்னாங்க ஆபீஸ்ல, அதனாலதான் இங்க நின்றுட்டு இருக்கிறோன்னு அவர் பயந்தாரு. பயந்து டக்குன்னு என்ன செஞ்சாருன்னா, எப்பா நான் ஒரு மூன்றரை மணிக்கு வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு அவரு காரை திருப்பிட்டு அவர் நைஸா கிளம்பிட்டாரு. அப்புறம் நாங்கள் நின்றுக்கிட்டே இருந்தோம். அப்படியே ஒரு பன்னெண்டரை மணி ஆச்சு, பன்னெண்டே முக்கால் ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, குண்டு வெடிக்கலை. அப்புறம் எங்களுக்கு ஒரு தைரியம் வந்தது. சரி ஓகே நம்ம போய் ஆஃபீஸில் உட்காரலாம் அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் போய் ஆஃபீஸில் வந்து உக்காந்தோம். இது இந்த புரளிகள் இருந்துட்டு இருக்கிற டைம்ல வசந்த் சாருக்கு ஒரு மொட்டை கடுதாசி வருது. இந்த மாதிரி வந்து உங்க கார்ல வந்து குண்டு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மொட்டை கடுதாசி வந்துருச்சு. அவர் படிச்சுட்டு பயந்தாரு. அவர் கடிதத்தை படிச்சுட்டு எங்ககிட்ட சொல்றாரு, ஏன்பா பம்பாய் படம் அவர் எடுத்தாரு, அவர் ஆபீஸ்ல குண்டு வைக்கிறான்னா அது நியாயம். எதுக்கு போய் என் கார்ல கொண்டு வந்து அவன் குண்டு வைக்க போறான்? அவர் கம்பெனில நம்ம படம் தானே பண்றோம், நம்ம ப்ரொடியூசரோ டைரக்டரோ கிடையாது இல்ல அப்படின்னு அவரு கொஞ்ச நாள் ஒரு வாரம் பயந்து பயந்துட்டு ஆபீஸுக்கு வராம அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்படியெல்லாம் அங்க நிகழ்ச்சிகள் வந்து நடந்தது. ஆனா என்னன்னா அவனுங்க பாருங்க, ஆபீஸ்ல வந்து த்ரெட்டனிங் கொடுத்துட்டு ஒரு நாள் எதிர்பாராம இந்த குண்டை எடுத்து கொண்டு போய் அவர் வீட்டுல வந்து எரிஞ்சிட்டாங்க. வாசல்ல அவர் காஃபி குடிச்சிட்டு இருந்தாரு, அவர்கிட்ட கரெக்டா தூக்கி போட்டாங்க. நல்ல வேளையா அந்த குண்டு வந்து அவர் மேல படலை, தள்ளி விழுந்ததுனால அவருக்கு எதுவும் ஆபத்து ஏற்படலை. சின்ன சின்ன சிராய்ப்புகள் மட்டும்தான் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த மணிசாரோட அந்த தைரிய தைரியம் பாருங்களேன், உடனே அவனோட வந்து ரோட்ல வந்து துரத்திக்கிட்டு ஓடி இருக்கிறாரு. அந்த ஆழ்வார்பேட்டை ரோட்ல வந்து துரத்திட்டு ஓடி இருக்காரு. அவனை கொஞ்ச தூரம் ஓடினவனுங்க ஏதோ ஒரு கார்ல ஏறி தப்பிச்சிட்டானுங்க. அதனால இவரால் வந்து அவங்கள வந்து பிடிக்க முடியல. இதுதான் வந்து அன்னைக்கு வந்து நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மணிசாருக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே வந்து ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா மிஷின் கன்னோட ரெண்டு போலீஸ் வந்து வெளியில ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு கான்ஸ்டபிளும் நின்றுட்டு இருப்பாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, நாங்கெல்லாம் முதல்ல ரொம்ப சாதாரணமா ஆபீஸ்ல வந்து போயிட்டு வந்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அவங்க யாரு வந்தாலும் சரி, அந்த அந்த ஆபீஸுக்கு வந்து நடிக்க வாய்ப்பு தேடி வந்தாலும் சரி, உதவி இயக்குநர்களா வாய்ப்பு தேடி வந்தாலும் யாரு வந்தாலுமே வந்து ஃபுல்லா செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ள விடுவாங்க. நாங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எங்களையே வந்து ஃபுல்லா உடம்பெல்லாம் செக் பண்ணிட்டு கையில ஏதாவது பேக் எடுத்துட்டு வந்தோம்னா அதெல்லாம் செக் பண்ணி தான் உள்ள விட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நாள், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து maniratnam சார் வந்து போலீஸ் கூட வச்சுக்கிட்டே தான் வந்து அவர் கார்ல வீட்டுக்கு சாப்பிட போனா கூட அந்த இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளும் கார்ல வந்து ஏறிக்குவாங்க. ஸோ போலீஸோட தான் சுத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து அந்த போலீஸை வந்து வித்ட்ரா வந்து பண்ணாங்க. இப்படியான ஒரு சம்பவம் வந்து, அதாவது சினிமா வந்து எடுக்கிறோம், ஜெயிக்கிறோம், அதுல பணம் புகழ் எல்லாமே கிடைக்குது, அது வேற விஷயம், அது சந்தோஷங்கிறது வேற விஷயம். இந்த மாதிரியான லைஃப் ரிஸ்க்கும் வந்து அதுல இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.